இன்று ஈழத்தமிழர்களில் ஏறத்தாழ நாற்பது வீதமானவர்கள் பொது வேட்பாளருக்கு வாக்களித்திருக்கிறார்கள். நாங்கள் இதை ஒரு வரலாற்று தருணமாக உணர்ந்து எமது தமிழ் தேசிய ஒருமைப்பாட்டுக்கான ஆரம்ப புள்ளியாக உருவாக்கிய இந்த பொது வேட்பாளர் பல சவால்களுக்கு மத்தியில், முக்கியமாக பொது வேட்பாளருக்கு எதிரான பிரச்சாரங்கள், ஒரு தமிழர் ஒருவர் வெல்லப் போவதில்லை, அவர் வந்து என்ன செய்ய போகின்றார், ஈழத்தமிழர்களின் அரசியலுக்கு இது எந்த விதமான ஒரு நன்மையும் தராது என்ற பிரச்சாரங்களுக்கு மத்தியில், தெளிவின்மைக்கு மத்தியில், அதுபோல் பொது வேட்பாளருக்கும் வாக்களித்து ஏனையவர்களுக்கும் வாக்களிக்கலாம் என்ற ஒரு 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 கருத்துகளுக்கு மத்தியில் பல வாக்குகள் வீணடிக்கப்பட்டு அந்த நிலையில் ஒரு தெளிவான ஒரு நிலையை ஈழத்தமிழர்கள் எடுத்திருக்கிறார்கள். இன்று தமிழ் தேசிய இனம் சிதை சிதை சிதைவடைந்திருக்கின்றது. எமது மண்ணில் மட்டுமல்ல, புலம்பெயர்ந்து வாழ்பவர்களும் சிதைவடைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எமக்கான ஒரு நிரந்தர அரசியல் தீர்வு என்பது எமக்கு எமது உருத்து மட்டுமல்ல, அவசியமும் கூட. முக்கியமாக ஈழத்தின் கிழக்கு மாகாணத்திலே தமிழர்கள் குடிப்பரம்பில் பரம்பலில் வீழ்ச்சியடைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இனி வரும் காலங்களிலும் கூட ஒருமைப்பாட்டாக ஒற்றுமையாக தமிழர்கள் இருந்தால் மட்டும்தான் எமது எதிர்காலத்தை, எமது அரசியல் அபிலாஷைகளை, எமக்கான அரசியல் தீர்வை நாங்கள் பெற முடியும். இன்று ஜனாதிபதியாக பொறுப்பேற்கவிருக்கும் அனுர திசாநாயக்க அவர்களுக்கு எமது தெளிவான செய்தி என்னவென்றால், ஈழத்தமிழரின் பிரச்சினை அவர் கூறு அவர் கூறுவது போல எழுபது ஆண்டு காலங்களாக எமக்கும் இந்த பிரச்சனை இருக்கின்றது. இலங்கையிலே வர்க்க பிரச்சனையை பற்றி அவர் கூறும் பொழுது, இலங்கையில் தீர்க்கப்படாத ஒரு இறைமையுள்ள தேசிய இனமான ஈழத்தமிழர்கள் நமது இறைமையை இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எமக்கான ஒரு அரசியல் தீர்வை நோக்கி செல்ல வேண்டியது எமக்கு மட்டுமல்ல, சிங்கள தேசத்துக்கும் அது ஒரு அவசியமான விடயம் என்பதை அவர் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஊழலற்ற ஆட்சி முறையை அனைத்து இனத்தவரும் ஆதரிப்பார்கள். அதே வேளையில் ஒரு தேசிய இனப்பிரச்சனைக்கான தீர்வும் வேண்டும் என்ற அவசியத்தை அவர் உணர வேண்டும். அதேபோல் இன்று எமது பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்ட அண்ணன் அரியநேந்திரன் அவர்கள், அவருக்கும் ஒரு வரலாற்று பொறுப்பை தமிழ் மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஒருமைப்பாட்டுக்கும் ஒற்றுமைக்கும் தமிழரின் பிரச்சனைகளை வெளிக்கொண்டுவதற்கான சின்னமாக, குறியீடாக அவரை தெரிவு செய்திருக்கிறார்கள்.
அரசியல் கட்சிகளாக, பொது அமைப்புகளாக நாங்கள் ஒன்று கூடி ஒன்றுபட்டு நாங்கள் இன்னும் முன்னேற வேண்டும். சிங்கள தேசத்திற்கும் சர்வதேசத்துக்கும் நாம் கூறும் தெளிவான செய்தி என்னவென்றால், ஈழத்தமிழர்கள் தொடர்ச்சியாக அசமந்த போக்காக வழிநடத்தப்பட முடியாது என்ற விடயத்தை நாங்கள் தெளிவாக உலகுக்கு கூற இருக்கின்றோம், கூறியிருக்கின்றோம், தொடர்ந்து கூறுவோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருந்தது. அந்த தேர்தல் அறிக்கையிலே தமிழ் மக்களின் இனப்பிரச்சினை சம்பந்தப்பட்ட சகல விடயங்களும் குறிப்பிடப்பட்டுள்ளது குறிப்பிடப்பட்டுள்ளன. இந்த பிரச்சனைகளை இன்று பொறுப்பெடுக்கின்ற புதிய அரசும் சர்வதேசமும் நிச்சயமாக கவனத்தில் எடுக்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம். அதே வேளையிலே பொதுக்கட்டமைப்பினால் நிறுத்தப்பட்ட தமிழ் பொது வேட்பாளர் இன்று சிதைந்து கிடந்த தமிழினத்தை, சிதைந்து பிரிந்து நின்றிருந்த தமிழ் தேசிய பரப்பிலே பணிபுரிகின்ற அரசியல் கட்சிகளை ஒன்றிணைத்த ஒரு பெரும் கைங்கரியத்தை மேற்கொண்டிருக்கிறார். இன்று தமிழ் மக்கள் ரெண்டு லட்சத்து இருபத்தாறாயிரம் வாக்குகளை அவருக்கு இட்டு வடக்கையும் கிழக்கையும் ஒன்றாக இணைத்திருக்கின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. சட்டத்தால் வடக்கும் கிழக்கும் பிரிக்கப்பட்டிருந்தாலும் மனங்களிலே மக்கள் அனைவரும் நாங்கள் ஒன்றுபட்டிருக்கிறோம், ஒற்றுமையாக இருக்கிறோம், எதிர்காலத்திலும் அதனை விரிவுபடுத்துவோம் என்ற தோரணையிலே அவர்கள் வாக்களித்து இன்று அதனை உலகுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிடப்பட்ட விடயங்களை நிச்சயமாக இந்த அரசும் சர்வதேசமும் பொறுப்படுத்த கவனத்திலே எடுத்து அதனை தீர்க்காமல் விடுவார்களாக இருந்தால் இந்த எதிர்காலத்திலே இந்த அரசு எதிர்பார்க்கின்ற அபிவிருத்தி நடவடிக்கைகள் எந்த அளவுக்கு மாற்றம் பெறும் என்று நாம் கருத முடியாது இருக்கிறது. ஆகவே இந்த அரசை மீண்டும் மீண்டும் நாங்கள் கேட்கிறோம், தமிழர்களின் பிரச்சனையை தீர்ப்பதற்கு நீங்கள் அனைவரும் முன்வர வேண்டும் என்று கேட்டு நான் விடைபெற்றுக் கொள்கின்றேன். வணக்கம்.
முதலில் இலங்கையில் மக்கள் ஆணையை பெற்று வெற்றி பெற்ற ஜனாதிபதி அவர்களுக்கு எனது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் முதல் தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் ஆணையம் மதிப்பவன் என்ற அடிப்படையில் பொது கட்டமைப்பினால் உருவாக்கப்பட்டு தமிழ் மக்களின் பிரச்சனைகள் உண்டு என்பதை நிரூபிப்பதற்காக நிறுத்தப்பட்ட வேட்பாளருக்கும் அவர் சார்ந்த சங்கு சின்னத்துக்கும் வடக்கு கிழக்கு நான் நினைக்கின்ற மூன்றில் ஒரு பங்கு மக்கள் தியாகமா சலுகையா என்ற விடயத்தில் வடக்கு கிழக்கில் வாழ்கின்ற தமிழ் மக்கள் மூன்றில் ஒரு பங்கு தமிழ் மக்கள் தியாகத்தை மதித்து வாக்களித்ததற்கு முதலில் அந்த வாக்காளர் அனைவருக்கும் நாங்கள் கட்சி வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வாக்களிப்பு வீதம் வளரப்பட வேண்டும், வளர்ப்பதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில் இந்த பாராளுமன்ற தேர்தலில் மிகவும் கூடுதலாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் பதினாலு பிரதேச செயலா பிரிவுகளில் நாங்கள் பாராட்ட வேண்டிய கடமைக்கு நிர்பந்திக்கப்படுகிறோம். கூடுதலாக பட்டிப்பளை பிரதேச பகுதியிலிருந்து வாக்களிப்பு நிலையத்திலிருந்து மிகவும் அதிகமான வாக்குகள் சங்கு சின்னத்துக்கு அளிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கதாகும். இந்த வாக்களிப்பின் ஊடாக மக்கள் ஒரு செய்திகளை சொல்லி இருக்கின்றார்கள். தமிழ் மக்களுக்கு பிரச்சனைகள் உண்டு என்பதை வடக்கு கிழக்கில் வாழ்கின்ற வடக்கு கிழக்கு தமிழ் தேசியத்தில் பற்றுள்ள அனைவரும் தங்களை நிரூபித்திருக்கின்றார்கள். தங்களுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு பணி வாக்களிக்கின்ற வாக்களிக்கின்ற உரிமை மட்டும். அந்த வாக்களிக்கின்ற உரிமைகள் ஊடாக சர்வதேசத்துக்கும் தேசியத்துக்கும் மாவட்டத்துக்கும் மாகாணத்துக்கும் ஒட்டுமொத்தமான மக்களுக்கும் தமிழ் மக்கள் தங்களை நிரூபித்திருக்கிறார்கள். வாக்களிப்பின் ஊடாக தங்களுக்கு ஒவ்வொரு வாக்குகளை பிரயோசனமான முறையில் பயன்படுத்தி தமிழ் மக்களுக்கு பிரச்சனைகள் உண்டு என்பதை நிரூபித்ததற்காக மீண்டும் நாம் அந்த வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றிகளை தெரிவிப்பதோடு, எதிர்வரும் காலங்களில் குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் ஒற்றுமை இல்லையேல் மாகாணம் பறிபோகும் என்ற நிலைமையை கவனத்தில் எடுத்து சகல அரசியல் கட்சிகளும் தேசிய பால் ஈர்க்கப்பட்ட அரசியல் கட்சிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எதிர்காலத்தில் இலங்கை அரசாங்கத்துக்கு பரிபூர்ணமான ஒரு செய்திகளை சொல்வதற்காக நாங்கள் முன்னின்று உழைப்பதோடு, தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி அவர்கள் தமிழ் பேசும் மக்களின் சிறுபான்மையினரான தமிழ் மக்களின் உரிமைகளை மதித்து அம்மக்களின் குறைபாடுகள், தேவைகள், உரிமைகள் தொடர்பான சம்பந்தப்பட்ட விஷயத்தை தீர்ப்பதற்கு அவர் முன்வர வேணும் என்று என கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
கடந்த இருபத்தி ஓராம் தேதி இந்த நாட்டின் தலைவிதியை தீர்மானிக்கின்ற ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. அதனூடாக பல செய்திகள் புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கின்ற ஜனாதிபதிக்கு சொல்லப்படுகின்றது. அதில் முதன்மையாக எமது தமிழ் மக்கள் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் தங்களுக்காக எதையும் கேட்காமல், தங்களுக்கு அபிவிருத்தியை பற்றியும் சிந்திக்காமல், எமது மக்களின் விடுதலைக்காக எமது மக்களின் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்கள் சுயமாக சிந்தித்து வாக்களித்திருக்கின்றார்கள். அந்த மக்களுக்கு எனது சார்பிலும் என்னோடு சேர்ந்து இயங்கி இந்த தேர்தலிலே செயற்பட்ட அத்தனை அரசியல் பிரமுகர்களுக்கும் நன்றியை கூறிக்கொள்வதோடு அந்த மக்களையும் நாங்கள் பாராட்டுகின்றோம். உண்மையில் அது கவலை அளிக்கின்ற விடயம் கூட. தமிழ் தேசிய பரப்பிலே தமிழரசு கட்சி, நான் அதே கட்சியைச் சேர்ந்தவன், அந்த அடிப்படையில் எமது கட்சி தலைமைகள் சில தவறுகளை விட்டிருப்பதாகத்தான் நான் உணர்கின்றேன். குறிப்பாக எமது இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பில் போட்டியிட்டு வெற்றியீட்டியிருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட எமது மக்களின் அபிலாஷைகளுக்கு எதிராக ஒரு சிங்கள வேட்பாளர் அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்று களத்திலே நின்று சில கையூட்டல்களை செய்து எமது மக்களை மனம் மாற்றுவதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டதாக நாங்கள் அறிய கிடைக்கின்றது. உண்மையிலே அவ்வாறு எவ்வாறு செய்தாலும் எமது தமிழ் மக்கள் சோரம் போகாமல் துணிந்து நின்று இந்த பொது வேட்பாளரை ஆதரித்திருக்கின்றார்கள். இது உண்மையிலே எமது மக்கள் ஒரு சரித்திரம் படைத்திருக்கின்றார்கள். இவ்வாறாக எமது மக்கள் இந்த முடிவை எடுத்தது நிமித்தம் எமது புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கின்ற ஜனாதிபதி அவர்களுக்கு ஒரு செய்தியை நாங்கள் கூறிக்கொள்ள விளைகின்றோம். ஏனென்றால் இன்று தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற ஜனாதிபதி அவர்கள் கூட மக்களின் எழுச்சி போராட்டத்திற்கு தலைமை தாங்கிய ஒரு தலைவர். அந்த அடிப்படையில் எமது மக்களின் அபிலாசைகளை புரிந்தவராக இருப்பார். கடந்த காலங்களில் அவர் கடந்து வந்த பாதைகளை நோக்கின்ற போது ஏற்கனவே இருந்த அத்தனை ஜனாதிபதிகளும் எமது தமிழர் மக்களுக்கான பிரச்சனைகளை அலசி ஆராயாமல் எந்த தீர்வையும் வழங்காமல் இழுத்தடித்து கொண்டு அவர்கள் தங்கள் தங்கள் அரசியலை சாதித்து கொண்டு வந்தார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த முறை நாங்கள் ஏகோபித்து வடக்கு கிழக்கை சேர்ந்த மக்கள் அத்தனை பேரும் ஒரே குரலில் ஒருவரை நியமித்து எமது தமிழ் மக்களுக்கான அபிலாசைகளை பெறுவதற்காக நாங்கள் எந்த பெரும்பான்மையின ஜனாதிபதிகளை ஆதரிக்கக்கூடாது என்ற அடிப்படையில் தான் இந்த பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டு அதனூடாக எமது மக்கள் அமோகமாக வாக்களித்திருக்கிறார்கள். இருந்தாலும் எமது பகுதிகளில் சிலர் தங்கள் சுய அரசியலுக்காக வந்த பாதைகளை மறந்து, மக்களை மறந்து, மக்களுக்கான தேவைகளை மறந்து மறைத்து போலியான பசப்பு வார்த்தைகளை கூறி எமது மக்களை தடுத்தும் மக்கள் தன்னிச்சையாக முடிவெடுத்து இந்த வெற்றியை ஈட்டி தந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் எமது மக்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். எதிர்வரும் காலங்களில் இந்த ஜனாதிபதி அவர்கள் எமக்கான பிரச்சனைகள் இருக்கின்றது என்ற அடிப்படையில் அலசி ஆராய்ந்து எமது இந்த பிரச்சனைகளை சரியான முறையில் ஒரு தெளிவாக சிந்தித்து ஒரு நல்ல முடிவை எடுத்து எமது மக்களுக்கான எதிர்காலத்தில் நல்ல ஒரு தீர்வை வழங்க வேண்டும் என்று ஒரு செய்தியையும் நாங்கள் அந்த ஜனாதிபதிக்கு கூறிக்கொள்ள விளைகின்றோம். உண்மையில் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் ஒரு இளமையான துடிப்புள்ள ஒரு அரசியல் தலைவர் என்று ஜனாதிபதி ஆகியிருக்கின்றார். அவர் சூரம் போகாதவர், கொள்கையின் அடிப்படையில் இருக்கின்றவர் என்ற அடிப்படையில் எமது மக்களின் பிரச்சனைகளை உணர்ந்து அதற்கான தீர்வை சரியான தீர்வை வழங்குவார் என்ற நம்பிக்கையில் அவருக்கு வாழ்த்து கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.